விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தெண்ணீர்ப்பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முலைக்குவட்டில் துளிசோரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தெண்ணீர்ப்பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முலைக்குவட்டில் துளிசோரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. மாமுத்த நிதி சொரியும் மாமுகில்காள் வேங்கடத்துச் சாமத்தின் நிறங்கொண்ட தாடாளன் வார்த்தையென்னே. காமத்தேயுள் புகுந்து கதுவப்பட்டிடைக்கங்குல் ஏமத்தோர் தென்றலுக்கு இங்கிலக்காய் நானிருப்பேனே. ஒளிவண்ணம் வளைசிந்தை உறக்கத்தோடிவையெல்லாம் எளிமையாலிட்டென்னை ஈடழியப் போயினவால் குளிரருவி வேங்கடத்து என் கோவிந்தன் குணம் பாடி அளியத்த மேகங்காள் ஆவிகாத்திருப்பேனே. மின்னாகத் தெழுகின்ற மேகங்காள் வேங்கடத்துத் தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர்மார்வர்க்கு என்னாகத் திளங்கொங்கை விரும்பித் தாம் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் பொறி உடைமை செப்புமினே. வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்காள் வேங்கடத்துத் தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறிப் பொழிவீர்காள் ஊன் கொண்ட வள்ளுகிறால் இரணியனை உடலிடந்தான் தான் கொண்ட சரிவளைகள் தருமாகில் சாற்றுமினே. சலங்கொண்டு கிளர்ந்தெழுந்த தன்முகில்காள் மாவலியை நிலங்கொண்டான் வேங்கடத்தே நிரந்தேறிப் பொழிவீர்காள் உளங்கொண்ட விளங்கனி போல் உள்மெலியப் புகுந்து என்னை நலங்கொண்ட நாரணர்க்கு என் நடலை நோய் செப்புமினே. சங்கமா கடல் கடைந்தான் தன்முகில்காள் வேங்கடத்துச் செங்கண்மால் சேவடிக்கீழ் அடிவீழ்ச்சி விண்ணப்பம் கொங்கை மேல் குங்குமத்தின் குழம்பழியப் புகுந்து ஒரு நாள் தங்குமேல் என்னாவி தங்குமென்றுரையீரே. கார்காலத் தெழுகின்ற கார்முகில்காள் வேங்கடத்துப் போர்காலத் தெழுந்தருளி பொருதவனார் பேர் சொல்லி நீர்காலத் தெருக்கில் அம்பழவிலை போல் வீழ்வேனை வார்காலத் தொருநாள் தம் வாசகம் தந்தருளாரே. மதயானை போலெழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தைப் பதியாக வாழ்வீர்காள் பாம்பணையான் வார்த்தை என்னே. கதியென்றும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே.
நாகத்தின் அனையானை நன்னுதலால் நயந்துரை செய்மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவர் அடியாராகுவரே. நாகத்தின் அனையானை நன்னுதலால் நயந்துரை செய்மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவர் அடியாராகுவரே.